Welcome to Anaithum harishna. இன்னைக்கு பாவக்காய் குழம்பு பார்க்கலாங்க. வாங்க, நான் ஒரு கால் கிலோ பாவக்காவை எடுத்து இந்த மாதிரி வட்டமாக அரிஞ்சிக்கலாங்க. வட்டமாக அரிஞ்சிக்கலாம், இல்லை பொ எப்படி நமக்கு இதுவோ ஆனால் பொடிசாக அரிஞ்சிக்கணுங்க. அரிஞ்சிட்டு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு பெசரி வச்சிடலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ரொம்ப நேரம் வேண்டாங்க. நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்க வரைக்கும் ஊ ஊறட்டும். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொடிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அடுத்து வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணக்கி கொடுக்குறோங்க. அடுத்து ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஊற வச்சிருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாங்க. இனி இந்த எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. இது இப்படியே வணங்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இடைக்கிடைக்கு திறந்து ஒரு முறை இப்படி கலந்து கொடுக்கலாங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆச்சு. இன்னொரு முறை எடுத்து கிளறி கொடுக்கலாங்க. பாதி வெந்திருக்குது. கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துட்டு திருப்பி மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலே பாவக்காய் வணங்கினாதான் கசப்பு குறைஞ்சி போகுங்க. பாவக்காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இனி தக்காளி சேர்த்து வணக்கினோம்னா போதுங்க. தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் நாலு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நீர் விட்டு வணங்கட்டும், நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பாவக்காவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்க்கணுங்க. நான் மொதல் கால் டீஸ்பூன் சேர்த்தேன், இப்பையும் அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. கரெக்டாக அளந்து பார்த்து சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ ஒரு மூடி போட்டு இந்த தக்காளி நல்லா நீர் விட்டு வணங்கட்டும், அதை வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இடைக்கிடைக்கு திறந்து ஒரு முறை நல்லா கிளறி கொடுத்தோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ ஒரு முறை கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. இதுக்கு மேலே மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனுங்க, மல்லித்தூள் அரை டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனுங்க. எல்லாம் சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும், புளி கரைச்சி ஊற்றணும். அதனால் இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து இந்த பாவக்காயோட வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இனி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றி குழம்ப கொதிக்க வச்சு இறக்குனா போதுங்க. தக்காளியோட புளிப்பே கரெக்டாக இருக்குங்க. இல்லை நம்ம கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க.
புளி ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி ஒரு ரெண்டு கீத்து தேங்காவை அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நமக்கு தேங்காய் நிறைய வேணும், இட்லி தோசைக்கெலாம் இந்த குழம்பு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கங்க. அரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டு எடுத்தோம்னா பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காயை நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்துட்டு இன்னும் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சோம்னா பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான், பாவக்காய் குழம்பு ரெடி. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவலைனாலும் நல்லா தான் இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. சூப்பர் டேஸ்டான கசப்பே தெரியாத பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லா டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் அனைத்தும் ஹரிஷ்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.